Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டின் நேற்று, இன்று, நாளை கடுமையான வெயில் இருக்கக்கூடும். வரும் நாட்களிலும் அதே நிலைமை நீடிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் விவசாயம் சார்ந்த பணிகள் செய்யக்கூடிய உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தமிழ்நாட்டுக்கான வானிலை அறிக்கையை பார்ப்போம். மற்றும் வெயிலின் தாக்கம் பகல் நேரத்தில் கடுமையாக இருக்கக்கூடும் என்பதால் வெயிலுக்கான எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. குறிப்பாக காலை 8:30க்கு மணி மேல் மாலை குறிப்பாக 3:50 வரைக்கும் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடும் என்பதால் பெரியோர்கள் மற்றும் முதியோர்கள் மற்றும் சிறுவர்கள் போன்ற இணைய நோய் உள்ளவர்கள் வெயில் நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இன்றைய மழைப்பொழிவு பொறுத்தவரை தமிழ்நாட்டின் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக கடலூர் டிஸ்ட்ரிக்ட், அதாவது கடலூர் மாவட்டத்திற்கெலாம் சற்று பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, நெய்வேலி, புவனகிரி, விருத்தாச்சலம், பண்ருட்டி மற்றும் வடலூர், நெய்வேலி, நெல்லிக்குப்பம் மற்றும் திட்டக்குடி, பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் சீர்காழி மற்றும் திருமுல்லைவாசல் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மதுரை மாவட்டம் குறிப்பாக உசிலம்பட்டியில் சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அதாவது நாகமலை புதுக்கோட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் சற்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மாநகரத்துக்கு சாரல் மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் சேலம் மாவட்டம், குறிப்பாக சேலம் மாவட்டம் அந்த சேலம் குறிப்பாக ஓமலூர், மேச்சேரி மற்றும் தாரமங்கலம் மற்றும் இளம்பிள்ளை மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஆத்தூர், கங்கவல்லி, தம்மம்பட்டி, வாழப்பாடி அந்த சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை இரவு நேரத்தில். அதுக்கு அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர், எறையூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் சிறுபாக்கம், சின்னச்சேலம், கர்சராபாளையம் மற்றும் சங்கராபுரம், தலைவாசல், கூகையூர் அந்த சுற்றுவட்டார பகுதியிலும் சற்று கனமழையானது இருக்கக்கூடும் மாலை இரவு நேரத்தில். மற்றும் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மரக்காணம், நடுவக்குப்பம் மற்றும் கம்மதேசம், திண்டிவனம், கூட்டேரிப்பட்டு, மயிலம் மற்றும் விக்கிரவாண்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மேப்பாடி அதன் சுற்றுவட்டார பகுதியில், விழுப்புரம் மாநகரம் சுற்றுவட்டார பகுதி காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை, ராசிபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருச்செங்கோடு மற்றும் அந்த எச்சப்பாளையம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் சாரல் முதல் மிதமான மழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருபுவனம் மற்றும் காரைக்குடி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம் பகுதிகளுக்கு சாரல் மழையும் மற்றும் நத்தம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம் அரூர், கீரப்பட்டி மற்றும் செட்டிப்பாளையம் மற்றும் தீர்த்தமலை, காட்பாடி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி எல்லாம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பென்னகரம், ஒகேனக்கல் மற்றும் பாலக்கோடு அந்த சுற்றுவட்டார பகுதியிலலாம் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருங்கூர், காவேரிப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதியிலும் சற்று பரவலாகவே கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரிலாம் சற்று பரவலாகவே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருவண்ணாமலை செங்கம், புதுப்பாளையம், திருவண்ணாமலை ஆரணி அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூர் மாவட்டத்திலும் அடுக்குப்பாறை, கண்ணமங்கலம் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலாம் சற்று பரவலாக முழுவதுமே ராணிப்பேட்டை முழுவதுமே பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழைக்கும் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் காரந்தூர், மதுரமங்கலம் மற்றும் மாடூர் அதன் சுற்று வந்தவாசி, உத்திரமேரூர், ஊத்துக்கடை, வாஜராபேட்டை சுற்றுவட்டார கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் சற்று பரவலாக மற்றும் சென்னை பரவலாக காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.